நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, நல்ல அருமையான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, தெரியுது பாருங்க லேண்டு. இந்த லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரியவட்டிங்கிற ஒரு ஊரில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா, வாய்க்கால் பக்கத்துலேயே இருக்குது, தெரியுது பாருங்க வீடியோவில். இந்த லேண்டோட மொத்த ஏரியா வந்து ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நம்ம லேண்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மெயின் வாய்க்காலே வந்து பக்கத்தில் போகுதுங்க. இது எந்த வாய்க்கால்னு நீங்கள் கேட்பீங்க. திருமூர்த்தி மலையிலேருந்து வர்ற வாய்க்காலுங்க. பிஏபி வாய்க்கால்னு சொல்லுவாங்க. பரம்பிக்குளம் ஆழியார் பாசனம்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் வந்து ஷார்ட் நேம் வந்து பிஏபிங்க. நல்ல ஒரு சூப்பரான செம்மண் நிலம்ங்க. தார் ரோட்டுக்கு மட்டமான பூமி. ரோட்லேருந்து ஒரு சில பூமிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் குழியாக இருக்குங்க. இது வந்து ஒரே மட்டமான பூமிங்க. ஸ்கொயராக இருக்குங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக இருக்குங்க. எந்த ஒரு சைட்லேயுமே வந்து இழுக்காதுங்க. ஸ்கொயரான பூமிங்க. பாருங்க, சூப்பர் பூமி. சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குங்க. சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடுக, தென்னந்தோப்பு, விவசாயம் எல்லாமே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு. மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான பூமி. நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா பட்ஜெட்டில் பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த பூமி பார்க்கலாம். இந்த பூமி செட் ஆகலைனாலும் இதே பட்ஜெட்டில் நிறைய பூமிகள் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வரும்போது ஒரு பூமி இல்லை, ஒரு இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நம்பரை நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.